வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை பற்றி பார்ப்போம். நீங்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு சுற்றுலா வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேராக முதல்ல தஞ்சாவூர் வந்துடுங்க. தஞ்சாவூர் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வந்து பெரிய கோயில். சோழர்கள் காலத்து கோயில், ஆயிரம் வருஷம் பழமையானது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நல்லா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். நீங்கள் யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க, நேரில் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறந்த அனுபவத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரண்மனை. மராட்டியர் காலத்தில் சரபோஜி மன்னர்கள் கட்டின அரண்மனை, பெரிய அரண்மனை இருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும் பாருங்கள். அதில் வந்து நிறையா இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மூணாவது வந்து சரஸ்வதி மகால், அதுவும் அரண்மனைக்குள்ளேயே தான் இருக்கும். சரபோஜி மன்னர்கள் வந்து தமிழ் மேலே கொண்ட பற்றுனால அந்த ஓலைச்சுவடிகள் அந்த இதெல்லாம் அவங்க சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும், நீங்கள் பார்த்து அதெல்லாம் மகிழலாம். அதுக்கப்புறம் ஆர்ட் கேலரி அங்கேயே தான் இருக்குது, அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவகங்கை பூங்கா இருக்குது. அதாவது தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அப்படி பேக் சைடில் வந்து பெரிய பூங்கா. இது ஸ்மார்ட் சிட்டியின் அடிப்படையில் வந்து பெருசாக டெவலப் பண்ணுறேன்னு சொல்லி ஒன்றுமே பண்ணாமல் விட்டுட்டாங்க. அது பெரிய டிசப்பாயிண்டட் மக்களுக்கு. ஏற்கனவே இருந்த பூங்காவே நல்லா இருந்துச்சு, இப்போ வந்து வேலை பார்க்குறாங்கிற பேரில் ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே விட்டுருக்காங்க. அதுவும் போய் லைட்டாக பாருங்கள். அதுக்கப்புறம் மணிமண்டபம், அதெல்லாம் வந்து ஒரு சின்ன பூங்கா, கீழே ஒரு அருங்காட்சியகம் இருக்கும். அதெல்லாம் போகிற வழியில் இருக்கும், பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில், ரொம்ப ஒரு முக்கியமான கோயில் இது. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளது. தஞ்சாவூர் டவுன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும், அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒண்டர் வேர்ல்டு, ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் ஒரு தீம் பார்க் ஒன்று இருக்குது தஞ்சாவூர்லேருந்து. அது பார்க்கணுன்னாலும் பாருங்கள், அது நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஏதாவது படம் பார்க்கணும் பாருங்கள். எல்லா தேட்டருமே சூப்பராக இருக்கும். தஞ்சாவூரில் வந்து இப்போலாம் வந்து எபிக் ஸ்க்ரீன்லாம் வந்திருக்கு. பெரிய இது பெரிய ஸ்க்ரீன் உள்ளதெல்லாம் இப்போ வந்து வந்திருக்கு. நீங்கள் அது தஞ்சாவூரில் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா படம் பார்க்கணுன்னாலும் பாருங்கள். அதுக்கப்புறம் நேராக கும்பகோணம் வந்துடுங்க. கும்பகோணம் வரும்போது வர வழியிலே சாமிமலை, கும்பகோணம் டவுன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சாமிமலை அறுபடை வீடு முருகர் கோயில் இருக்குது, அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நேராக வந்தீங்கன்னா சோழர் காலத்து பொக்கிஷம் அடுத்த கோயில் தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில் கும்பகோணத்தில் இருக்குது. அது கட்டிடக்கலைகளுக்கெல்லாம் சிற்பங்களுக்கெல்லாம் ரொம்ப பெயர் பெற்றது. அதை பாருங்கள், அது சூப்பராக இருக்கும். கும்பகோணத்தை பொறுத்த வரைக்கும் கோயில் தான் எல்லாம், எங்கே திரும்பினாலும் கோயில் தான் இருக்கும். திருநாகேஸ்வரம் இருக்கும், ஆதி கும்பேஸ்வரர், அது இதுன்னு ஏகப்பட்ட கோயில் இருக்கும். சின்ன கோயிலேருந்து பெரிய கோயில் வரைக்கும் நவகிரக கோயில் எல்லாமே அங்கே தான் இருக்குது. பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களாம் அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நேராக கங்கை கொண்ட சோழபுரம், அது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கும். அரியலூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வச்சுங்க. இது வந்து இது வந்து சோழர்களோட முப்பெரும் கோயிலில் இது ஒன்று. அதாவது பெரிய கோயில் ஒன்று, ஐராதீஸ்வரர் கோயில் ஒன்று, கங்கை கொண்ட சோழபுரம் ஒன்று. இது ராஜேந்திர சோழனால் கட்டினது. இதுவும் சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்கும்.
இது கொள்ளிட ஆற்றுக்கரையில் கட்டியிருப்பார். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அருகில் என்னென்ன மாவட்டம் இருக்குது, அங்கே என்னென்ன சுற்றுலாத்தலம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து நாகூர் வேளாங்கண்ணி இருக்குது. ரொம்ப இந்தியா அளவில் வேர்ல்டு அளவில் ஃபேமஸான நாகூர் வேளாங்கண்ணி இருக்குது. அங்கே நீங்கள் போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் புதுசாக ஒரு தீம் பார்க், ஒரு பட்ஜெட் தீம் பார்க் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஃபேண்டாஸ்டிக்னு. ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாலே ஒரு மினி தீம் பார்க்கு, அதுக்கு போகணுன்னா போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேராவூரணி, பட்டுக்கோட்டை பேராவூரணி கிட்ட மனோரா ஃபோர்ட் இருக்குது. அது வந்து ஒரு அரண்மனை, பிரிட்டிஷ்காரங்க கட்டினது. ஒரு கடல் மட்டத்துலேருந்து எண்பது அடி உயரத்தில் வந்து ஒரு கோட்டை கட்டியிருப்பாங்க. அதுவும் ஒரு மினி கோட்டை தான், அதை பார்க்கணுன்னாலும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே கோடியக்கரை இருக்குது. கோடியக்கரை அங்கே தான் இந்தியாவோட இந்தியாவோட அந்த வளைவு வந்து அங்கே தான் இருக்கும். அங்கேருந்து ஸ்ரீலங்காலாம் ரொம்ப பக்கம். அங்கெல்லாம் வந்து போர்டெலாம் போட்டிருப்பாங்க, இந்த ஸ்ரீலங்கா எல்லைக்கு எல்லைக்கு நீங்கள் மீன் பிடிக்க போகக்கூடாது அப்படின்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸ்ரீலங்கா ரொம்ப பக்கத்தில் இருக்கும் கோடியக்கரை. அதெல்லாம் ஒரு இதெல்லாம் வந்து பகல் நேரத்தில் போயிருக்கும் கோடியக்கரையெல்லாம். இரவெல்லாம் இது மாலை நேரத்துலலாம் ஒன்றுமே இருக்காது, பயமாக இருக்கும்னா பார்த்துங்க. இதுதான் வந்து முக்கியமான தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்தை சுற்றி உள்ள சுற்றுலாத்தலங்கள். நீங்கள் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்ல. தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சுமாரான ஒரு மாவட்டம் தான், சுமாரான சுற்றுலாத்தலங்கள் தான். ஆனால் இந்த மூணு சோழ பொக்கிஷங்களே உங்களுக்கு வந்து நீங்கள் போட்டுட்டு வந்த பெட்ரோல் டீசல், நீங்கள் உங்கள் பயண செலவுக்கெல்லாம் அதே வந்து உங்களை வந்து பிரமிக்க வச்சிடும். மூணு அந்த கோயில் பார்த்துட்டிங்கனாலே சிறப்பாயிடும். ஒரு சிறந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் நீங்கள் நவகிரக கோயில்கள்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க, வேண்டுதல் இருக்கவங்கலாம் கூட நீங்கள் இங்கே தான் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தான் வந்தாகணும். கும்பகோணத்தை சுற்றி தான் எல்லாமே இருக்குது, அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் பெருசாக இருக்காது. நீங்கள் ஒரு பெரிய டூராக போடும்போது மதுரை அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து அப்படியே தஞ்சாவூரையும் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நார்த் இந்தியன் அப்படி தான் டூர் வராங்க. நேராக முதல்ல மதுரை மதுரை போய் மீனாட்சி அம்மன் கோயிலை பார்த்துட்டு அங்கே உள்ள கோயில்கள்லாம் பார்த்துட்டு அங்கே உள்ள சுற்றுலாத்தலங்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே வர வழியில் தஞ்சாவூர் கும்பகோணம் பார்த்துட்டு கங்கை கொண்ட சோழபுரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்து என்ன பார்க்கணும்னு பார்ப்பாங்க. அது மாதிரி நீங்களும் வந்து நமக்கு வந்து எப்படி தேவையோ அது மாதிரி பாருங்கள். எல்லா ஊர்லேயுமே நீங்கள் வந்து தஞ்சாவூருக்கு வந்து வந்துடலாம். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா ரயில் வரும். முன்பதிவு செய்யப்பட்ட ரயில்களும் வரும், முன்பதிவு இல்லாத ரயில்களும் வரும். ரயிலில் வந்துடலாம். பேருந்து இருக்கும், நல்ல ஒரு ஸ்லீப்பர் பேருந்து இருக்கும், அரசு பேருந்து இருக்கும், தனியார் பேருந்து இருக்கும், அதை பயன்படுத்திக்கலாம். இந்த பக்கம் சவுத்துலேருந்து வந்தீங்கன்னாலும் நிறையா ட்ரெயின் இருக்குது, நிறையா பஸ் இருக்குது, அரசு பேருந்துகள் நிறையா இருக்குது.
எந்த பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னாலும் தஞ்சாவூர் வந்து, அதாவது திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் வச்சிங்களேன். முக்கியமான ஜங்ஷன் திருச்சி தான், அதுக்கு பக்கத்தில் வந்து தஞ்சாவூர் இருக்குது. இப்போ வந்து தேசிய நெடுஞ்சாலை N H thirty six, N H forty five C வேறு போட்டுட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் காரில் பயணம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். விக்கிரவாண்டி டோல்கேட்டை தாண்டி லெஃப்டில் நேராக திருச்சி ரோடு அந்த ஜி என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்ல போகாமல் லெஃப்டில் வந்து விக்கிரவாண்டிக்கு அப்புறம் பிரியும். அதான் ஃபார்ட்டி ஃபைவ் சி பழைய பேர், புது பேர் வந்து என்ஹெச் தேர்ட்டி சிக்ஸ். அதில் நேராக பயணம் பண்ணிங்கன்னா ஒரு இப்போ போட்டிருக்க ரோடு வந்து சேத்தியாத்தோப்புக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் வந்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இல்லை ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் வந்துடலாம். ஃபஸ்ட்டு அதில் வந்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கங்கை கொண்ட சோழபுரம் பார்த்துட்டு, அப்புறம் கும்பகோணம் பார்த்துட்டு, அப்புறம் தஞ்சாவூர் பார்த்துட்டு, தஞ்சாவூரில் ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே ஆல்ட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து அப்படியே வந்து திருச்சி போகணுன்னாலும் போய்க்கலாம். எல்லா வசதியுமே இருக்குது. பேருந்து வசதி, தங்கும் விடுதி வசதிகள் எல்லாமே இருக்குது. மலிவு விலையில் தங்கும் வசதிகள்லாம் இருக்குது. கும்பகோணம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இது அந்த தேவஸ்தான ரூம் மாதிரி யாத்திரை நிவாஸ் அது இதுன்னு அது மாதிரிலாம் நிறையா இருக்குது. நீங்கள் எல்லாமே நெட்டில் பார்த்துக்கிட்டு ஃப்ரீ பிளானோடு வந்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு ஊட்டி கொடைக்கானல் குற்றாலம் அளவுக்கு ஒரு பெரிய சுற்றுலா மாதிரி மகிழ்விக்கலைனாலும் ஒரு பிரமிப்பாக இருக்கும். இந்த கோவில்கள்லாம் இப்படி கட்டியிருக்காங்களே, போயிருக்காங்களே, வந்துருக்காங்களேன்னு பார்க்கும்போது அது வந்து உங்களை ஒரு ஆயிரம் வருஷம் பி பின்னோக்கி இழுத்துட்டு போய் இவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்களே நம்ம முன்னோர்கள் பரவாயில்ல அப்படின்னு உங்களை வந்து தானாகவே வந்து நம்ம ஒரு பெரிய ஆள் தான் அப்படின்னுங்கிற மாதிரி ஒரு தமிழர் இது நமக்கு ஒரு பெருமை தான் இது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகும். அதெல்லாம் வந்து இப்போ வந்து யுனெஸ்கோ கண்ட்ரோலில் இருக்க எல்லாமே வந்து இதோட அருமை பெருமைகள்லாம் வந்து நமக்கு தெரியுதோ இல்லையோ வெளிநாட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சு அதை வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஃபுல்லாக கிரானைட்டால் கட்டப்பட்ட கோயில்கள் இந்த மூணு தஞ்சை மாவட்டத்தில் உள்ள மூணு சோழ முப்பெரும் கோயில்களும் கிரானைட் கோ கல்லால் கட்டப்பட்ட கோயிலுங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இல்லையே, இந்த மாவட்டத்தில் வந்து ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் வந்து வரும்போது நீங்கள் நினைக்கலாம் ஒன்றும் பெருசாக இல்லையேன்னு நினச்சாலும் இந்த மூணு கோயிலே போதும் உங்களுக்கு ஒரு சூப்பரான அனுபவத்தை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தஞ்சை மாவட்ட டூருக்கு எல்லோரும் வாங்க. நன்றி, வணக்கம்.